எடப்பாடியார் செயல் திட்ட நதிநீர் இணைப்பு திட்டத்தில் மூத்த அமைச்சர் துரைமுருகனுக்கு ஞாபக மறதி நோயால் மறந்திருக்கலாம், ஆனால் மக்கள் மறக்கவில்லை என சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar திமுக மூத்த அமைச்சர்களுக்கு பதிலடி கொடுத்தார்.
ஓரணியில் தமிழ்நாடு என்ற புதிய பிரச்சாரத்தை சென்னையிலே துவக்கி தமிழகம் முழுவதும் வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்ய துவங்கி இருக்கிறது திமுக. தமிழக முதல்வரும் அமைச்சர்களும் திமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் திமுக நிர்வாகிகளும் எதற்காக என்று தமிழக மக்கள் கேட்டால் தமிழக மண், தமிழக மானம், தமிழக மொழியை காக்கப் போகிறோம் என்று கூறி வருகிறார்கள். கடந்த சட்டசபை தேர்தலில் ஸ்டாலின் வராரு, விடியல் தர போறாரு என கடந்த சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் கூறினார்கள். ஆனால் என்ன பலன்? தமிழகம் இன்னும் விடியாமல் கிடக்கிறது. இதில் மண், மானம், மொழியை காக்க பிரச்சாரம் செய்ய புறப்பட்டு இருக்கிறார்களே, தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. லஞ்சம், ஊழல், அதிகார துஷ்பிரயோகம், கனிம வள கொள்ளை, வாரிசு அரசியல், விலைவாசி உயர்வு, போதைப் பொருள் நடமாட்டம், மின்சார கட்டண உயர்வு, அம்மா அரசு கொடுத்த திட்டங்களை பறிப்பது, எடப்பாடியார் கொடுத்த திட்டங்களை பறிப்பது, இப்படி தொடர் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு இருக்கிற இந்த மக்கள் விரோத அரசு இதையெல்லாம் சீர்திருத்த செய்துவிட்டு பின் வீதிக்கு வந்து மக்களை சந்தியுங்கள் என்று மக்கள் இன்றைக்கு கூறி வருவது இந்த அரசுக்கு தெரிகிறதா என்பது நமக்கு தெரியவில்லை. 525 வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சி அமைத்து திமுக இன்றைக்கு 10% கூட நிறைவேற்றவில்லை. மாதத்திற்கு ஒரு முறை நாங்கள் மின் கணக்கீடு செய்வோம், ஆனால் மின்சார கட்டணம் குறையும் என்று சொன்னார்கள். ஆனால் 6 முறை மின்சார கட்டணத்தை உயர்த்தியதுதான் மிச்சம். ஆண்டுக்கு 10 லட்சம் என 5 ஆண்டுகளுக்கு 50 லட்சம் தனியார் வேலைவாய்ப்பு, அரசு வேலையில் 3.5 லட்சம், புதிய வேலைவாய்ப்பு 2 லட்சம் என 5.5 லட்சம் அரசு வேலைவாய்ப்பு வழங்கப்படும். அதே போல இப்போது 75,000 காலி பணியிடங்களை பூர்த்தி செய்வோம் என்று சொன்னார்கள். ஆனால் பூஜ்ஜியம் தான் நமக்கு பதிலாக கிடைத்திருக்கிறது. அதே போல 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை 150 நாளாக உயர்த்தப்படும் என்று சொன்னார்கள். இப்போது 5 நாள் தான் அந்த வேலை கிடைக்கிறது என்று மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். ஊதியத்தை உயர்த்துவோம் என்று சொன்னால் கொடுக்கவில்லை. மேலும் வேலை பார்த்து சம்பளம் கூட நிலுவையில் தான் உள்ளது. அதுபோன்று அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், விவசாயிகள் என்று பாதிக்கப்படாத பிரிவினரே இல்லை என்கிற ஒரு நிலைதான் இந்த அரசில் இருக்கிறது. இன்றைக்கு எடப்பாடியார் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்கிற வெற்றி முழக்கத்தோடு எழுச்சி பயணத்தை தமிழகம் முழுவதும் சுற்றி வருகிறார்கள். அதிமுக ஆட்சிக்கு வந்த பின்பு பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகளை எடுப்போம் என்று அவர் தெரிவித்து வருகிறார். அதிலே முக்கியமான ஒரு பகுதியாக கும்பகோணத்தில் நெசவாளர்களை சந்தித்து அவர்களுடைய கோரிக்கைகளை கேட்டறிந்து திமுக ஆட்சியில் நெசவாளர்கள், விவசாயிகள் என யாருக்கும் எந்த நன்மையும் செய்யவில்லை. மக்கள் சேவை செய்யும் கட்சி என்றால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அதிமுக நிச்சயம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். அப்போது நெசவாளருக்கு நன்மை பயக்கும் வகையில் பல்வேறு திட்டங்களை மீண்டும் முழு வேகத்தில் நிறுத்தப்பட்ட தாலிக்கு தங்கம் திட்டம் செயல்படுத்தப்படும். அந்த திட்டத்தில் எல்லோருக்கும் வயிற்றில் பால்வார்க்கும் வகையில் நெசவாளர்கள் மூலம் உற்பத்தி செய்யப்பட்டு பட்டு சேலைகளையும் இலவசமாக மணமக்களுக்கு வழங்கும் திட்டம் வழங்கப்படும்.
அதன் மூலம் நெசவாளர்கள் வாழ்வில் வசந்தத்தை ஏற்படுத்துவோம். நெசவாளர்களுக்கு அரசு வழங்கும் மானியம் உயர்த்தி வழங்கப்படும். நெசவாளர்களுக்கு பசுமை வீடு கட்டி தரப்படும் என்றெல்லாம் கூறியுள்ளார். எடப்பாடியார் தலைமையிலான ஆட்சி மலர வேண்டும் என்பதை மக்களும் உறுதியாக ஒரு முழு நம்பிக்கையுடன் உள்ளனர். இன்றைக்கு எடப்பாடியாருக்கு கிடைத்து வரும் ஆதரவு அலையை கண்டு பொறுத்து கொள்ள முடியாமல் பல்வேறு விமர்சனங்களை திமுக மூத்த அமைச்சர்கள் முன்வைக்கிறார்கள். மூத்த அமைச்சர் துரைமுருகன் காவேரி கோதாவரி இணைப்பு குறித்து கேலி பேசியிருக்கிறார். எடப்பாடியார் விவசாய முதலமைச்சராக இருந்து கொண்டு வந்த நதிநீர் இணைப்பு திட்டத்தை மூத்த அமைச்சர் துரைமுருகன் ஞாபக மறதி நோயால் மறந்து இருக்கலாம், ஆனால் மக்களுக்கு தெரியும். நடந்தாய் வாழி காவேரி மூலம் காவேரியை தூய்மைப்படுத்துவதும் காவேரி டெல்டா பகுதிகளிலே பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தார். காவேரி குண்டாறு வைகை இணைப்பு திட்டம், கருமேனியாறு நம்பியாறு இணைப்பு திட்டம், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றியதும் அதற்கு விவசாயிகள் நன்றி தெரிவித்தார்கள். முல்லை பெரியாறு அணையை பாதுகாத்தார். மேகதாதுவில் அணை கட்டுவதை தடுத்து நிறுத்தி ஒரு விவசாய முதல்வராக விவசாயிக்காக போராடி பாதுகாத்தார். இதையெல்லாம் அமைச்சர் துரைமுருகன் ஞாபக மறதி நோயால் மறந்து போய் இருக்கலாம், ஆனால் தமிழக மக்கள் இதையெல்லாம் நன்றியோடு நினைத்து வருகிறார்கள். இன்றைக்கு கூட்டணியை பற்றி மூத்த அமைச்சர்கள் விமர்சனம் செய்து வருகிறார்கள். பொறுத்திருந்து பாருங்கள், கூட்டி கழித்து பாருங்கள், கணக்கு சரியாக வரும் என்பதை போல எடப்பாடியார் தலைமையிலான கூட்டணி வெற்றி சரித்திரம் படைக்கும் என கூறினார்.
புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்களை வரவேற்கின்றனர். அதனால் அதிமுக நிச்சயம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். மீண்டும் ஆட்சிக்கு வந்தபின் நெசவாளர்களுக்கு நன்மை பயக்கும் வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த திட்டமிட்டிருக்கிறேன் என்று கூறிய மகிழ்ச்சிகரமான செய்தியிலே, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தபின் மீண்டும் முழு வேகத்திலே நிறுத்தப்பட்ட பறிக்கப்பட்ட தாலிக்கு தங்கம் திட்டம் செயல்படுத்தப்படும். அந்த திட்டத்திலே எல்லோருக்கும் வயிற்றில் பால் வார்க்கின்ற வகையில் நெசவாளர்கள் மூலம் உற்பத்தி செய்யப்படும் பட்டுச் சேலைகளையும் இலவசமாக மணமக்களுக்கு வழங்க திட்டம் வைத்துள்ளோம். அதை செயல்படுத்தி நெசவாளர்கள் வாழ்வில் வசந்தத்தை ஏற்படுத்துவோம். நெசவாளர்களுக்கு அரசு வழங்கும் மானியம் உயர்த்தி வழங்கப்படும். நெசவாளர்களுக்கு பசுமை வீடு கட்டி தரப்படும் என்றெல்லாம் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அறிவித்திருப்பது இன்றைக்கு மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியோட தலைமையிலே மலர வேண்டும் என்பதை உறுதியாக ஒரு முழு நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது. இதிலே விமர்சனங்களை வைப்பதிலே மட்டும் ஒன்றும் குறைவில்லை. திமுகவுடைய மூத்த அமைச்சர்கள் இன்றைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு ஆதரவு அலை வீசுவதை பொறுத்து கொள்ள முடியாமல் பல்வேறு வகையிலே விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். மாண்புமிகு மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் காவேரி கோதாவரி இணைப்பு குறித்து பேசுவதை கேள்வி பேசியிருக்கிறார். நதிநீர் இணைப்பு திட்டத்திற்கு உயிர் கொடுத்தவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்கிற விவசாய முதலமைச்சர் என்பது.